திருமொழி முதல் பத்து இரண்டாம் பதிகம் 13ஆம் பாசுரம். வண்டமர் பூங்குழல் ஆய்ச்சி மகனாக கொண்டு வளர்க்கின்ன கோவலக் குட்டர்க்கு அண்டமும் நாடும் அடங்க விழுங்கிய கண்டமிருந்தவா காணீரே காரிகையீர் வந்து காணீரே. பாசுர விளக்கம். இந்த பாசுரத்தில் யசோதை கண்ணபிரானுடைய கழுத்தின் அழகை அனைவருக்கும் காண்பிக்கிறாள். அதாவது வண்டுகள் படிந்திருக்கக்கூடிய புஷ்பத்தை அணிந்த குழலையுடைய யசோதை, அதாவது கூந்தலை உடைய யசோதை, நான் என் மகனாக வளர்த்து கொண்டு வருகின்ற ஸ்ரீ நந்தகோபனுடைய பிள்ளையான இந்த கண்ணபிரான், அவனுடைய கண்டம் அதாவது கழுத்து எப்படிப்பட்டதென்றால், பிரளய காலத்தில், அதாவது இந்த லோகங்களெல்லாம் அழியக்கூடிய காலத்தில் அண்டங்களையும் அவற்றினுள் இருக்கின்ற சேதனங்களையும் அச்சேதனங்களையும், அதாவது ஞானம் உள்ளவைகளையும் ஞானம் இல்லாதவற்றையும் விழுங்கிய கண்டங்கள் என்று கழுத்தின் அழகை அனைவருக்கும் கூப்பிட்டு காண்பிக்கிறாள்.